செய்யப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நடராஜா ரவிராஜின் மனைவியான சசிகலா ரவிராஜ் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் விசேட ஜூரிகள் சபை முன்னிலையில் இன்று சாட்சியம் அளித்துள்ளார். சட்டத்தரணியாக பணியாற்றிய தமது கணவர் மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்கும் நோக்கில் அரசியலில் பிரவேசித்ததாக மேல் நீதிமன்றத்தின் பிரதம நீதிபதி மணிலால் வைத்தியதிலக்கம் முன்னிலையில் நடைபெற்ற இந்த சாட்சி பதிவின் போது சசிகலா ரவிராஜ் கூறியுள்ளார்.
ஆசிரியையான தாம் கணவரின் அரசியல் நடவடிக்கைகளுடன் எந்த வகையிலும் தொடர்பு படவில்லை என தெரிவித்த சாட்சியாளர் தமது கணவர் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டதை பாடசாலையில் இருந்தபோதே அறிந்து கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். கணவரின் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் பாடசாலையில் இருந்த தமக்கு இந்த கொலை சம்பவம் தொடர்பில் அறிவித்ததாக சசிகலா ரவிராஜ் தெரிவித்துள்ளார். இந்த தகவலை அறிந்து வீட்டிற்கு சென்றபோது கணவரின் ஜீப் ஹைலெவல் வீதிக்கு அருகில் உள்ள மாதா வீதியில் நிறுத்தியிருந்ததை கண்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நீதிமன்றத்தில் ஆஜராக தவறியதால் நேற்று பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட முறைப்பாட்டாளர் தரப்பு 16வது சாட்சியாளரான போலீஸ் கான்ஸ்டபிள் இன்று நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தார். அவரிடம் இன்று சாட்சி பதிவு செய்யப்பட்டதுடன் மேலதிக சாட்சி பதிவு நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலதிக சாட்சி பதிவுகளுக்காக நாளை நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு சாட்சியாளருக்கு உத்தரவிட்ட பிரதம நீதிபதி நாளை நீதிமன்றத்தில் ஆஜராக தவறினால் வழக்கு விசாரணை நிறைவு பெறும் வரை விளக்கமறியலில் வைக்க நேரிடும் என அறிவுறுத்தியுள்ளார்.